வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான அகமும் புறமும் கலந்த நூலான பரிபாடல் என்ற நூலிலிருந்து ஒரு பாடலை முழுமையாக விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். பரிபாடல் அப்படிங்கிறது அகம் புறம் என்ற இரண்டும் கலந்த ஒரே எட்டு தொகை நூல். எட்டு தொகை நூல்களை எட்டில் இந்த ஒன்று மட்டும்தான் அகம் புறம் என்ற இரண்டும் கலந்த ஒரு நூலாக சொல்லப்படுது. இதில் நாம் திருமால் குறித்த பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாடலை எழுதிய புலவர் பேர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. மொத்தம் அறுபத்தி ஐந்து வரிகள் கொண்ட முதல் பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து திருமால் பற்றிய பாடல். ஆயிரம் விரித்த அணங்குடை அருந்தலை என்பதாக பாடல் தொடங்கி மொத்தம் அறுபத்தி ஐந்து வரிகளில் அமைஞ்சிருக்கு. இந்த பாடலுக்கான விளக்கத்தை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ திருமால்னா நமக்கு தெரியும், பெருமாள் தான். அந்த அந்த திருமாலினுடைய சிறப்புகள் அதை பற்றியெல்லாம் இதில் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல வந்து திருமாலையும் பலதேவனையும் ஒப்பிடுறாங்க. இந்த திருமால் பலதேவன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் அண்ணன் தம்பின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் பலதேவனும் இந்த திருமாலினுடைய அம்சம்னும் சொல்லுவாங்க. அந்த திருமாலினுடைய அந்த தசாவதாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, பத்து அவதாரங்களில் இந்த திருமால் வரும். அதே சமயத்தில் பலராமன் அப்படிங்கிற அந்த குறிப்பும் நமக்கு வரும். இப்போது இதற்கு விளக்கம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருமாலே, நீ ஆயிரம் தலைகள் கொண்ட அந்த ஆதிசேஷன் அப்படிங்கிற அந்த பாம்பு, அந்த பாம்புல தான் நீ வந்து படுத்திருக்கிறாய். அந்த ஆதிசேஷன் எப்படிப்பட்டது தெரியுமா? அப்படியே நெருப்பை கக்கக்கூடிய ஆற்றலுடையது. அது மட்டும் இல்லாமல் திருமாலே, உன்னுடைய மார்புல திருமகளாகிய லட்சுமி தேவி தங்கியிருக்கிறாள். நீ குற்றமில்லாத வெண்மையான சங்கு போன்ற உடல் உடையவன். அந்த சங்கு எப்படி வெண்மையாக இருக்குமோ அது போன்ற மேனியை உடையவன். அது மட்டும் இல்லாமல் மூங்கில் கம்பினுடைய உச்சியில் கட்டப்பட்ட யானை கொடி உடையவன், கூர்மையான வளைந்த கலப்பையை படையாக கொண்டவன், ஒரே ஒரு காதணி அணிந்தவன், அப்படிப்பட்ட பலதேவனாகவும் இருக்கிறாய். அப்போது அந்த பலதேவன் அப்படிங்கிறவர் யானை கொடி வச்சிருப்பார், அப்புறம் கலப்பையை வச்சிருப்பார், ஒரே ஒரு காதணி போட்டிருப்பார். அப்படிப்பட்ட பலதேவனாகவும் நீ தான் இருக்கிற. ஆயிரம் தலை கொண்ட அந்த ஆதிசேஷன் அப்படிங்கிற பாம்புலையும் நீ தான் படுத்திருக்கிற. அப்படிப்பட்ட உன்னுடைய உடல் வெண்மையான சங்கு மாதிரி இருக்கு, சங்கு மாதிரியான நிறம் கொண்டதாக இருக்கிறது. உன்னுடைய மார்புல திருமகள் வந்து தங்கியிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த முதல் ஐந்து வரிகள் அதான் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்ததில் ஆறாவது வரியிலேருந்து பதிமூணாவது வரி வரைக்கும், இப்போ ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது வரி வரைக்கும் திருமாலையும் பலதேவனையும் ஒப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அதற்கடுத்து ஆறாவது வரியிலேருந்து பதிமூணாவது வரி வரைக்கும் என்ன பேசியிருக்காங்கன்னா, திருமாலினுடைய உருவ பண்பு, அவருடைய உருவம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது உடல் அமைப்பு செந்தாமரை மலர் போன்ற சிவந்த கண்களை உடையவனாக இருக்கிறான். அதே மாதிரி காயாம்பூ மாதிரியான திருமேனி கொண்டவனாக இருக்கிறாய். அது மட்டும் இல்லாமல் அந்த திருமேனியில திருமகள் வந்து விரும்பி தங்குற மார்பி உடையவனாக இருக்கிறாய். அது மட்டும் இல்லாமல் சிறந்த மணிகள் பதிக்கப்பட்ட அந்த ஆபரணங்களை மார்பில் அணிந்திருக்கிறாய்.
நீலமலையை சிவந்த நெருப்பு சூழ்ந்தார் மாதிரி அப்படியே ப தங்கத்தாலான ஆடையை அணிந்திருக்கிறாய். கருட கொடி உடையவனாக இருக்கிறாய். இந்த உலகமே உன்னுடைய ஏவலுக்கு கட்டுப்பட்டு நடக்கும். இதை வந்து நா வன்மை உடைய அந்த அந்தணர்களுடைய வேதம் கூட விரித்து சொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பதினாறாவது பதினாலாவது வரியிலிருந்து இருபத்தி ஐந்தாவது வரி வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமாலே, அழகிய வேலைப்பாட்டுடன் பொன்மலர்களை கொண்டு செய்யப்பட்ட அந்த பொன்னாலான மாலையை அணிந்திருக்கிறாய். உன்னுடைய ரெண்டு புறமும் நீ அணிஞ்சிருக்கிற. முத்துக்களாலான மாலை அணிந்துள்ளாய், பூக்களாலான மாலைகளை அணிந்துள்ளாய். உன்னுடைய மார்பு பல மாலைகளால் அழகு பொருந்தி புகழ்மிக்கதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாலைகளினுடைய பூ மாலைகளுடைய மனம் இருக்கும் இல்லையா, அது அப்படியே காற்றினுடைய வேகத்தில் கலந்து அப்படியே பரவிட்டு போகுது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில போர் நடக்குது. அப்போ அசுரர்களுடைய ரத்த வெள்ளம் அப்படியே வர்ற மாதிரியும் அவன் அந்த அசுரர்களுடைய தலைகள் உருண்டு ஓடும்படியும் உன்னுடைய அம்புகள் செய்தது அப்படின்னு சொல்லி அந்த அம்புகளினுடைய ஆற்றல் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னோடு போரிடுவோம் அப்படின்னு வந்த பகைவர்களுடைய வலிமையெல்லாம் அழித்தவன் நீதான். அது மட்டும் இல்லாமல் நான்மக நான்முகனாகிய பிரம்மா, மன்மதனாகிய காமன், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தந்தையாக இருக்கக்கூடியவனும் நீதான். அது மட்டும் இல்லாமல் திருமாலே, நீ வந்து நிறைய அணிகலன்களை அணிந்திருக்கிறாய். உன்னுடைய வரலாற்றை அறிதல் வந்து முனிவர்களுக்கு கூட தெரியாது. நீ இப்படிப்பட்டவன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. எங்கனால எப்படி எளிமையாக சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த பாடல்களுக்கான பொருள், அடுத்த வரிகளுக்கான பொருள் என்னன்னா, உன்னுடைய வரலாற்றை பெருமைகளை வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கடினம். ஆனால் இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட நாங்கள் சிலதை சொல்கிறோம். நாங்கள் சொல்கிறத வெறுக்காத வெறுக்காது திருமகள் உரைய மார்பி உடையவனே, நீ ஏற்று அறி அருள் புரிதல் வேண்டும். ஏன்னா உன்னுடைய பெருமைகள் வந்து இவ்வளவுதான்னு அளவிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நீ மிகுதியான பெருமைகளை உடையவனாக இருக்கிறாய். உன்னை பற்றி சொல்கிறது ரொம்ப குறைவு தான். நாங்கள் நாங்கள் சொல்கிறத வெறுக்காம கேட்டுக்கோ. திருமகள் உரையக்கூடிய மார்பி உடையவனே, நீ தான் எங்களுக்கு அருள் புரியணும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்த வரிகளுக்கான பொருள் என்ன அப்படின்னா, சிறந்த அந்தணர்கள் காக்கக்கூடிய அறமும் உன்னை விரும்புவோருக்கு பேரன்பு காட்டும் அருளும் நீ உடையவன். தீய வழியில் செல்பவர்களை திருத்தி அவர்களை வந்து நல்ல வழியில செலுத்தக்கூடியவனாக இருக்கிறாய். அது மட்டும் இல்லாமல் வானத்தில் உலா வரக்கூடிய சந்திரனும், அது மட்டும் இல்லாமல் வெம்மை தரக்கூடிய சூரியனும், ஐந்து தலைகள் உடைய ஆற்றல் படைத்த சிவபிரானும் அவனது அழிக்கும் தொழிலும், ஐந்து தலையுள்ள காளியின் மீது நடனம் புரிந்து அவனது வலிமையை அழித்தவனும் நீதான். நரசிம்ம அவதாரம் எடுத்தவனும் நீதான். அறிவுமிக்க வேதமும் நான்முகனும் அவனது படைப்பு தொழிலும் நீதான். மேகமும் பரந்த ஆகாயமும் நிலமும் உயர்ந்த இமயமலையமும் எல்லாமே நீதான் அப்படின்னு சொல்லி இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நீயாக இருக்கிறதுனால நீ இன்னார ஒப்பாய், உனக்கு வந்து ஈக்குவலாக யாரையும் சொல்ல முடியல இல்லையா? எல்லாமே நீயாக இருத்தலால் இன்னாரை ஒப்பாய் இத்தகைய இயல்புடையாய் அப்படின்னு உன்னை சொல்ல முடியலை. ஏன்னா உனக்கு நிகராக உலகத்தில் யாருமே கிடையாது. சக்கரப்படைய வழக்கையில் ஏந்திருக்கிற உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்திற்கும் முதல்வனாய் இருக்கக்கூடியவன் நீதான். பெரும்புகளோட அப்படியே அப்படியே பொலிவாக நீ தோன்றுகிறாய். நின்னை ஒப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அப்போ உன்னளவுக்கு சிறந்தவங்களோ உன்னளவுக்கு சிறப்பு கொண்டவங்களோ இந்த அளவுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு நன்றாகவே தெரியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன், அடுத்த அதுக்கு அதுக்கு அடுத்து வரக்கூடிய வரிகளில் உன்னை ஒப்பது உன்னுடைய புகழ் ஒளியே இல்லையா? உன்னுடைய புகழ் அப்படிங்கிறது உனக்கு மட்டுமே பொருந்தி இருக்கிறது. பொன்னை போலும் ஒளி பொருந்திய ஆடையை கொண்டுள்ளாய். நீ அணிந்திருக்கக்கூடிய ஆடை எப்படி இருக்குது அப்படின்னா நல்லா ஒளி பொருந்தியதாக, பிரகாசிக்கக்கூடியதாக, தங்கத்தால் செய்யப்பட்டதாக இருக்கிறது. கருட கொடியை உடையாய். அப்போ திருமால் வந்து கையில் கருடனாகிய கொடியை வைத்திருப்பார். ஏன்னா திருமால் வந்து கருட வாகனத்தை கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் அவருடைய கையிலே கருட கொடி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வலம்புரி சங்கனை கொண்டுள்ளாய். திருமால் கையில் வலம்புரி சங்கு வைத்திருப்பார். நம்ம பார்த்துருப்போம் அந்த போரினுடைய தொடக்கத்தில், போரினுடைய முடிவில், அந்த மகாபாரதத்தில் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அந்த மகாபாரத போரில் அது நடந்திருக்கும். அப்போ அந்த வெண்மையான சங்கு வலம்புரி சங்கனை உன்னுடைய கையிலே நீ வைத்திருக்கிறாய். இகழ்ந்தவர்களை அழித்து வென்ற சக்கரப்படையை கழுவப்பெற்ற தெளிந்த நீலமணி போன்ற நிறத்தை உடையாய். அது மட்டும் இல்லாமல் அவர் திருமால் ஒரு கையில் வலம்புரி சங்கு வச்சிருக்கிறாரு, இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா சக்கரம் வைத்திருக்கிறார். அந்த சக்கரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா சுதர்சன சக்கரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வலம்புரி சங்க பாஞ்சசன்யம் அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. இப்போ அந்த திருமாலினுடைய சக்கரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தா, யாரெல்லாம் திருமாலை இகழ்கிறார்களோ, இகழுதல்னா திட்ட பே திட்டி பேசுறது, திருமாலை வெறுத்து பேசுறது, அந்த மாதிரி. அப்போ அந்த இகழ்ந்தவர்களை எல்லாம் நீ என்ன பண்ணிட்ட, அழித்து விட்டாய். அந்த சக்கரங்களால் என்ன பண்ணிட்டாருன்னா திருமால் அந்த அவங்க இறந்தவர்களுடைய தலைகளை எல்லாம் கொய்து விடுவார், அதாவது வெட்டி எடுத்துருவார். அதுக்கப்புறம் அதை வந்து கழுவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீலமணி போன்ற நிறத்தை உடையவனாக இருக்கிறாய், எல்லையற்ற புகழை உடையவனாக இருக்கிறாய், அழகு பொருந்திய மார்பை உடையவனாக இருக்கிறாய். அப்போது உனக்கு உன்னுடைய புகழ் அப்படிங்கிறது இவ்வளவுதான், எல்லை இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கும் இல்லையா? அந்த எல்லையே கிடையாது. உன்னுடைய அழகு இவ்வளவுதான், உன்னுடைய ஆற்றல் இவ்வளவுதான் அப்படின்னு யாருனாலையுமே அளவிட முடியாது. அப்படிப்பட்ட எல்லையற்ற புகழை உடையவனாக நீ இருக்கின்றாய். அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய மார்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது தெரியுமா? அழகு பொருந்தியதாக உன்னுடைய மார்பானது இருக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேதங்களை விரித்து கூறிய திருமாலே. இந்த உலகத்துல வேதங்கள்னு ஒன்று இருக்கும். அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை பின்பற்றி வாழ்வதுதான் இந்த உலகத்துல வாழக்கூடிய மக்களுக்கெல்லாமே ஒரு நல்ல வழியாக இருக்கும். அப்படிப்பட்ட வேதங்களை விரித்து கூறிய திருமாலே, நாங்கள் இன்பம் மிக்க மனத்தோடு நாள்தோறும் விரும்பிய சுற்றத்தினர் சூழ உன் திருவடிகளை தொழுகின்றோம். அப்போ வேதங்களை விரித்து சொல்லக்கூடிய அந்த திருமாலே, நாங்கள் எப்பவுமே இன்பமாக இருக்கக்கூடிய மனசோட ரொம்ப சந்தோஷமா நாள்தோறும் தினம் தினமும் எங்களுடைய சொந்தக்காரங்களோட எங்களுக்கு தெரிஞ்சவங்களோட எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்து நாங்கள் உன்னை என்ன பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் தினம் தினம் தொழுகின்றோம். அந்த திருவடிகள் பொழிந்து திகழ்க, அந்த திருவடிகள் வந்து பொலிவாக இருக்கட்டும் என வாழ்த்தி போற்றுவோம். எங்களுக்கு அருள் புரிவாயாக. எங்கள் எல்லாருக்கும் நீ தான் என்ன பண்ணணும் அப்படின்னா அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. அப்போது இப்போ நம்ம இதில் என்ன நம்மளாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா, முதல்ல திருமாலும் பலதேவனும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதை ரெண்டு பேர்த்தையும் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா திருமாலினுடைய உருவ பண்பு எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது நாங்கள் என்ன பண்ணாலும் நீ தான் பொறுத்துக்கணும் இல்லையா, அதை நீ பொறுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு திருமாலே நீ தான், அப்போ எல்லாம் அப்படிங்கிறது நீ தான் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திலேயே புகழ்மிக்க முதல்வனாக விளங்கக்கூடியவன் அப்படிங்கிற சிறப்பு திருமாலாகிய உன்னை தவிர யாருக்குமே இல்லை அப்படிங்கிற பொருளில் அந்த ஒரு தலைப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த திருமாலை வ வணங்கக்கூடிய வகையிலையும் வாழ்த்தக்கூடிய வகையிலையும் வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதை நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம்னா, இப்போ எந்த மாதிரி தலைப்புகளில் கொண்டு வரலாம்னா திருமாலும் பலதேவனும் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வச்சுக்கலாம். அப்புறம் அதுக்கடுத்து அதுக்கடுத்து வரிகளுக்கெல்லாம் திருமாலினுடைய உருவப்பண்பு, அதுக்கப்புறம் யாம் கூறுவன பொறுத்தருள்க, எல்லாம் நீ, புகழ்மிக்க முதல்வன், வணக்கமும் வாழ்த்தும். இப்படியாக நாம் என்ன பண்ணலாம்னா பிரித்து இந்த பாடல்களுக்கான விளக்கத்தை சொல்லலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இதில் திருமாலினுடைய அந்த உருவத்தை பற்றியதான். அவர் கையில் வச்சிருக்கிற சங்கு, அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய சக்கரம், அதுக்கப்புறம் திருமாலினுடைய மார்பில் திருமகள் தங்கி இருக்கிறது, திருமால் அரக்கர்களை அழித்தது, இது மாதிரியான சிறப்புகளை எல்லாமே இந்த பாடல் வரிகளில் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் முழுக்க முழுக்க இருக்கு. பரிபாடலில் கடவுள் வாழ்த்தாக முதலாகவே இதுதான் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கும் விரைவில் நான் பதிவிட முயற்சி பண்ணுறேன். நன்றி.